திங்களோடு பிறந்தவளும் தென்றலோடு நடந்தவளும் தென்பொதிகை விட்டெழுந்த சந்தனத்தின் புதுமணத்தில் தோய்ந்தவளும் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி சிந்தை இனித்திடச் சிறந்தவளும் எந்த நாவசைக்கும் நற்றமிழ் நங்காய் வாழி முத்தம் தந்து முகம் தழுவும் முத்தமிழ் மங்காய் வாழி. குமரியிலே குருத்தாகி பொதிகையிலே குழந்தையாகி மதுரையிலே மடந்தையாகி காவிரி கரையிலே காலார நடந்து கங்கை வரை தோளோடு நிமிர்ந்து விந்திய மலை வரை வாளால் அளந்து சேர சோழ பாண்டியர் என்னும் மூவரசர் மடியிலே தவழ்ந்து முச்சங்க தொட்டிலிலே கிடந்து பாவலர் நெஞ்சத்திலே வளர்ந்து பன்னிசை போர் மஞ்சத்திலே துயின்று காலத்தால் மூத்து கருத்தால் முதிர்ந்து கானமாய் திரிந்து ஞானமாய் சுரந்து வானமாய் விரிந்து விளைந்து நக்கீரன் நப்பூதன் நன்னாசன் நப்பசலை ஒக்கூர் மாசாத்தியார் இளங்கோ கம்பன் வீரமாமுனிவர் இவர்கள் ஊனோடும் உயிரோடும் ஊட்டி வளர்த்த அமிழ்தினை கையில் எடுத்துக்கொண்டு களிமண் தட்டுக்களில் கல்வெட்டுக்களில் ஓலைச் சுவடுகளில் மூங்கில் பட்டைகளில் தாமிர பட்டயங்களில் காகித படிவங்களில் கணிப்பொறி வடிவங்களில் என்று எல்லா காலத்திலும் எல்லா வடிவங்களிலும் ஏறி நின்று எல்லா வடிவத்தையும் மீறி நின்று நம்முடைய பாவியம் படியேற ஒழுக்க நெறி தந்து பருவம் அரங்கேற அகத்தினை தந்து காளையர் உரமேற புறத்தினை தந்து கொண்டாட்டம் மேலோங்க கோலாட்டம் தந்து பாவையர் குதூகலிக்க கும்மிகள் தந்து அறுவடை சீராட பாடல்கள் தந்து ஏற்றங்கள் இறைப்பதற்கு எதுகை மோனை தந்து எல்லாவற்றிலும் வாழ்வின் முதன்மையாக நின்று வழி நடத்துகிற இந்த தமிழை கொண்டு வந்து சேர்ப்பதற்காக போராடி போராடி வீழாது விரித்தவரும் வரலாற்றின் பக்கம் தோறும் பதிந்து வாழ்ந்து சலிக்காத வரலாற்று மொழியாக தெரிந்து நம் அன்னையரும் தந்தையரும் அகல் விளக்கை கையில் ஏந்தி கொண்டு அணையாமல் 2000 ஆண்டுகளாய் இமயத்தை வென்று வந்த தமிழால், நல்லோர் இதயத்தை வெற்றி கொண்ட தமிழால் உங்களை வாழ்த்தி மகிழ்கிறேன். எனது இது அருள் கடல். இந்த அருள் கடலிலே மூழ்கி இறையருள் முத்துக்களை வெளிக்கொணர இங்கிருக்கிற எனது அன்பிற்கினிய அருட்பணியாளர்களே, இந்த 346வது நமது இறை ஊழியர் வீரமாமுனிவர் அவர்களது பிறந்த நாள் விழா சிறப்பு கருத்தரங்கிலே பங்கேற்று கருத்து முத்துக்களை சேர்த்து செல்ல வந்திருக்கிற எனது அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரிகளே, அலைகளில்லாத பசிபிக் பெருங்கடலை போல ஆழமான அமைதியான உள்ளத்திற்கும் சொந்தமான எனது பெருமதிப்பிற்கும் பாசத்திற்கும் அன்பிற்குரிய இயேசு சபையின் சென்னை மறைமாநில தலைவர் அருட்பணியாளர் பிரிட்டோ வின்சென்ட் அடிகளாரே, வீரமாமுனிவரின் படைப்புகளில் மிளிரும் இறையியல் சிந்தனைகளை நமக்கு பகிர இருக்கிற எனது தாய் மடி என்று நான் அழைக்கிற திருச்சி தூய வளனார் கல்லூரியினுடைய தமிழ்துறை மேனாள் தலைவர் அவர்களே, நான் ஈராண்டுகள் பயின்ற பவுல் குருத்துவ கல்லூரியிலே இறையியல் பேராசிரியராய், அதிலும் தமிழ்துறையிலே தனது ஆய்வை டெல்லி மாநகரிலே செய்து கல்வி அறிவு புகட்டுகிற எதிர்கால குருக்களுக்கு அருட்பணியாளர்களை உருவாக்குகிற பணியிலே முனைந்து பணி செய்கிற அருள் முனைவர் வில்லியம் லூர்து அடிகளார் அவர்களே, எனது அன்பிற்குரிய உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்றைக்கு நான் உதட்டு விளிம்புகளில் உயிரெழுத்துக்களை உச்சரிக்கத் தொடங்கி களைத்து போன நேரத்திலும் சளைத்துக் கொள்ளாமல் கண்கள் கனிய கனிய கவிதைகளை படித்து படித்து அருந்தமிழில் உங்கள் ஆன்மாவையெல்லாம் அடவு கட்டி நற்றமிழால் நடவு செய்ய வந்திருக்கிற சொல்லேர் உழவன் என்கிற காரணத்தால் உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சமள்ளி கொஞ்சம் விஞ்சு புகழ் கொண்ட அஞ்சுகத் தமிழில் மஞ்சம் நெகிழும் மகிழம்பு சொல்லெடுத்து சீர்படைத்து யாழெடுத்து இசைமீட்டும் தமிழ் பாவெடுத்து கவிதை கண் கொண்ட காவிய வணக்கம் கூறி என்னுடைய வாழ்த்துரையை தொடங்குகிறேன். இங்கே தைரியநாதர் என்றும் வெளிநாட்டிலிருந்து இறை ஊழியத்திற்காக இந்த தமிழ் மண்ணிலே வந்து ராபர்ட் டி நொபிலி அவருடைய வழியிலே நடந்து தனது பெயரை தைரியநாதர் என்று மாற்றிக்கொண்டு அது வட சொல்லாக இருப்பதாக பின்னால் அறிந்து அதை வீரமாமுனிவர் என்று வைத்துக் கொண்டு காவி உடையணிந்து இங்குள்ள சன்னியாசிகளைப் போல தோற்றத்தை ஏற்றுக்கொண்டு முதல் 6 வருடங்கள் காமநாயக்கன்பட்டி, கயத்தாறு, மதுரை, தஞ்சாவூர், அரியலூர் முதலான இடங்களிலே தொண்டாற்றி கோணான்குப்பம் என்னும் ஊரிலே தமிழ் பெண் போன்ற தோற்றத்தில் அன்னை மேரியினுடைய திருவுருவ சிலையை அமைத்து பெரிய நாயகி ஆலயம் ஒன்றை அமைத்து அதற்கு அருகிலே ஏலாக்குறிச்சி என்னும் ஊரிலே இறைப்பணியிலே இருந்தபோது அங்கும் அன்னை மரியாவுக்கு அடைக்கல மாதா என்று பெயரிட்டு ஆலயம் ஒன்றை கட்டி அத்தோடு பூண்டி மாதா, தஞ்சாவூரிலே இருக்கிற வியாகுல மாதா ஆலயங்களை எல்லாம் கட்டி எழுப்பிய இறைப்பணி செய்த இவர் அவருடைய இலக்கிய பணிகளை இந்த நம்முடைய தாய் தமிழுக்கு அவர் தந்த சொத்துக்களை முத்துக்களை பலரும் இதுவரையே நமக்கு முன்வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொன்றை பற்றியும் அதனுடைய ஆழம் அகலம் இவற்றையெல்லாம் நமக்கு படம் பிடித்து காட்ட அறிஞர்கள் காத்திருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, சவால்களும் வாய்ப்புகளும். அருட்தந்தை இந்த இல்லத்தினுடைய இல்லத்தந்தை அருட்பணியாளர் ஆரோக்கியதாஸ் அவர்கள் ஏன் இந்த கருத்தரங்கம் என்பதை நமக்கு எடுத்துச் சொன்னார்கள். காலத்தின் தேவை இது. கடந்த காலத்தை பற்றி மட்டுமே நாம் பேசி பெருமை கொள்வது தமிழர்களுக்கு ஒரு வாடிக்கை வழக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை என்று நாம் ஆரம்பிப்போம். அது கடந்த காலம். கடந்த காலத்திலே வாழ்ந்தவர்கள் தங்கள் கடமையை செய்து சென்றிருக்கிறார்கள். இக்காலத்திலே நாம் என்ன செய்கிறோம், என்ன செய்ய வேண்டும், எதிர்வரும் நமது தமிழ் தலைமுறைக்கு, தமிழ் திரு அவைக்கு நாம் என்ன பங்களிப்பு செய்ய போகிறோம், நம் முன்னே இருக்கிற சவால்கள் என்ன, வாய்ப்புகள் என்ன என்பதை பற்றி நமக்கு வகிடெடுத்து தர, தடம் அமைத்து தர வந்திருக்கிற இந்த அறிஞர் பெருமக்களை உங்கள் அனைவர் பெயராலும் நானும் வாழ்த்தி மகிழ்கிறேன். இயேசு சபையினர் என்னை உருவாக்கியவர்கள். நான் இயேசு சபையினரால் உருவாகினேன், உருவாக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்வதிலே எங்கு சென்றாலும் அதை சொல்லி பெருமைப்படுகிறேன். இந்த இயேசு சபையினருடைய ஆழமான, அதே நேரத்தில் மிக அழுத்தமான இறைப்பணியும் அறிவு பணியும் சமூக பணியும் எப்போதுமே எதிர்காலத்தை முன்வைத்து நாம் என்ன பங்களிக்கப் போகிறோம் என்பதிலே போட்டி போட்டுக்கொண்டு முனைந்து பணியாற்றுகிற துறவியர் குழுமம் இந்த இயேசு சபை குழுமம். வேடிக்கையாகவும் நகைச்சுவையாகவும் சொல்வார்கள், திரு அவையிலே சில செய்திகள் சில விடயங்கள் நமக்கு தெரியாது. அதிலே முதலாவதாக சொல்வது, இயேசு சபையினர் அடுத்து என்ன செய்ய போகிறார்கள் என்றும், இரண்டாவது ஒன்று சொல்வார்கள், சலேசிய சபையினருக்கு எங்கிருந்து பணம் வருகிறது என்றும், மூன்றாவதாக திரு அவையிலே எத்தனை பெண் துறவியர் சபை இருக்கிறது என்று தூய ஆவிக்கு கூட தெரியாது என்றும் சொல்வார்கள். அப்படி இயேசு சபையினர் அடுத்து என்ன அடி எடுத்து வைக்கப் போகிறார்கள் என்பது புரியாத புதிராக இருக்கும். ஆனாலும் இந்த சமுதாயத்திற்கு அவர்கள் அளிக்கிற பங்களிப்பு மிக பெரியதாக இருக்கும் என்பது வரலாறு, நாம் அனுபவிக்கிற நிதர்சனம். எனவே இந்த காலகட்டத்திலே வீரமாமுனிவருடைய பெருமைகளை பற்றி, அவர் ஆற்றிய தமிழ் பணிகள், இலக்கிய பணி, சமயப்பணி, தனித்தமிழ் பணி இவற்றை பற்றி நாம் பேசி பெருமைப்படுவதோடு நின்று விடாமல் நாம் என்ன செய்ய போகிறோம், நாம் என்ன பங்களிக்கப் போகிறோம், நமக்கு என்ன வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதனை நமக்கு கோடிட்டு புள்ளிகளாக வைக்க வந்திருக்கிறார்கள். இவர்கள் புள்ளி வைக்க வந்திருக்கிறார்கள். இங்கே அமர்ந்திருக்கிற நம்முடைய பணி இந்த புள்ளிகளை வைத்து கோலம் போடுவது. எனவே இந்த சிறப்பு கருத்தரங்கம் இறைவூழியர் வீரமாமுனிவர் அவர்களுடைய 346வது பிறந்த நாளாகிய என்று நடைபெறுகிற இந்த சிறப்பு கருத்தரங்கம் நமக்கும் நம் தமிழ் சமுதாயத்திற்கும் எதிர்வரும் தலைமுறையினருக்கும் தாய் திரு அவைக்கும் பயனுள்ளதாக அமைய வாழ்த்தி மகிழ்கிறேன், வாழ்த்தி மகிழ்கிறேன். இந்த பணிகள் சிறக்க, சிகரம் தொட நானும் உங்களோடு இணைந்து இயன்ற பங்களிப்பை செய்வேன் என்ற உறுதியையும் சொல்கிறேன். வருகிறேன். வணக்கம். வாய்ப்புக்கு நன்றி.